நீட்டா திரு தர்மத்தை விட்டு மாட்டை பசுமாட்டை கட்டுறதுக்கு கயிறு.
சாமி கைய என்ன ஒரு மண்ணு இது? என்ன ஒரு மண்ணு?
இதுவா வேடந்தாங்கல் பண்ணுங்க.
வேடந்தாங்கல். அது வேலைக்கு ஆகாது சாமி, அது வேலைக்கு ஆகாது.
ஏய், இப்ப நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன மணல கையில திருப்பின.
வேடந்தாங்கல் மண்ணு வேலைக்கு ஆகாது. ஓ, இந்த மண்ணும் இல்ல சாமி, இதோ பக்கத்துல இருக்குதே சகாரா பாலைவனம்.
எங்க
ஆ எங்க எங்க இருக்குது?
சகாரா பழனு பக்கத்துல இருக்குது.
சித்தாத்தூர் பக்கத்துல இருக்குது.
டேய் மாட்டேங்கிறேன்.
ஏய்
மடு தன்னக்குது போடா.
ஏண்டா சகாரா பால்வனம் சென்று வர முடியுமா?
அந்த மண்ணை எடுத்தாந்தா நோம்பு கயிறுல இருந்து தாம்பு கயிறு வச்ச சிரிச்சு கராய்ச்சிடுவேன்.
ஆ சரி சரி, வானத்தை எப்படி வில்ல வளைப்ப?
ஆ, காயில போ வளையும்.
வானத்தை சரியா மத்த தடை செய்வா.
ஆமா, நீ மட்டும் வந்து இருக்கிற, வேற யாரு?
நான் மட்டும் வரல சாமி, நம்ம பொண்டாட்டி வந்திருக்கிறா.
யாரா?
ஏ சாமி, பொம்முற சாமி.
ஏய், இவ்வளவு உணவே. டேய்
ஓ
ஏ ஏ
ஓ, எங்க பொண்டாட்டி மேல கையில சோறுப்பால் அடிப்ப உன்னை நான்.
ஏ போட மூச்சுக்கு சாமி.
டேய், ஓடமாடா.
ஏய் இரு இரு, இவ்வளோ எங்கிருந்து நான் பிடிச்சிட்டு வந்தா?
டேய் டேய், குட்டி பல்ல ஷோக்கா இருக்கால.
ஓ,
டேய், ஆ
வாடிங்க. அவன் தான் கூப்பிடுறான், நீ போற என்ன
வாடிங்க.
நான் போக சாமி.
விட்டுட்டு என்ன சிக்கு சிரிச்சு சிரிச்சு காட்டுறேன்.
பிரகாசமா இருக்கால குட்டி.
ஓ, என் பொண்டாட்டி மேல கண்ணு வைக்கிறேன், என் பொண்டாட்டி புடிச்சுக்குதா சாமி?
ஏய்,
கட்டிக்க சாமி,
சரியான நாட்டு கட்டக்காரன்.
கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்.
சாமி சாமி. என் கண்டாட்டிய என் பொண்டாட்டி நீ கட்டிக்கோ, உன் பொண்டாட்டி என் கூட அனுப்பிச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய், எனக்கு இன்னும் திருமணமே ஆகவில்லை.
ஐயோ சாமி, தாத்தா.
திருமணம் ஆகலையா?
டேய், அடிங்க வாத்தா, என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரிஞ்சு விடுங்க.
ஏய், எங்க அம்மாலாம் உட்காந்துக்கிறாங்க, ஏன்டாங்கன்னா பிச்சுடுவாங்க உன்னை, ஜாக்கிரதை.
டேய், வரட்டும்,
பார்த்து கொள்கிற வாடிங்க கட்டிக்க என்ன
வாடி. ஐயோ,
என்ன ஆம்பளையா மதிக்கியா? என்ன ஆம்பளையா மதிக்கிறா?
உன் மனைவி இவள். சரி,
ஏண்டியா அவன் தான் கூப்பிடுறாங்க, சிக்கு சிக்குன்னு போடுறேன்.
நான் போக மாட்டேன், உன்னை விட்டு சத்தியமா போக மாட்டேன் சாமி, சத்தியமா சாமி.
டேய் வணங்க. உங்களுக்கு எத்தனையோ வித்தைகள் தெரியும்.
எப்படியா
ஆனால் நாங்கள் யார் தெரியுமா? வரங்களை பெற்றிருக்கிறோம், வரங்களை பெற்றிருக்கிறோம்.
வரங்களை பெற்று.
எங்களுக்கு எத்தனை விதமான வரங்களை தெரியும்.
ஓ சாமி, நீங்க பெற்றிருக்கலாம்.
ம்
நாங்க வைத்து பழப்புக்காக கூடு விட்டு கூடு பாய்வோம், மோடி வைப்போம், மோடி
மோடி எடுப்பாயா? மோடி வைப்ப?
அண்ணா பாருங்களா
டேய், என்ன மோடி வைப்ப?
மோடி வைப்பேன்.
எப்ப வைப்ப?
இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு வைக்கலான்னு.
அண்ணா, அந்த பகவதியிடம் நான் பெற்ற வரத்தை பரிசோதனை செய்ய
ஆறுமா போனதா சாமி.
இதுவரை செய்யவில்லை.
இதுதான் சரியான தருணம்.
தகுந்த நேரம் வந்துவிட்டது.
ஏய் மோடி எடுப்பா.
அப்படி என்றால் டேய், மோடி எடுப்பாயா? சீக்கிரம்.
எல்லாம் சாமான்.
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, நாம் கற்றது கை மண்ணளவு, நாம் கல்லாதது உலகளவு. நமக்கெல்லாம் கலை கற்றுக் கொடுத்த கலைவாணியே இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறார்களாம். அப்படி புகழ்மிக்க நமது கிராமத்திலே இன்று ஆடி கிருத்திகை தமிழ் கடவுளாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த ஆடி கிருத்திகை என்பது ஒரு ஒரு மாதமும் கிருத்திகை வரும். இந்த ஆடி கிருத்திகை எதற்காக தெரியுமா? அதாவது இந்த கிருத்திகை அன்றுதான் சக்தியான உமையவள் சக்தியான உமையவள் அந்த முருகனுக்கு வேல் கொடுத்த இன்று ஆடி மாதத்திலே, ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த நாள். இந்த ஆடி மாதத்திலே கிருத்திகை அன்று முருகனை எதற்காக வழிபட வேண்டும் என்றால், முருகன் சக்தி பெற வேண்டும் என்பதற்காக சக்தி வேலை கொடுத்த தினம் இந்த ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகையில இந்த மாபெரும் கூட்டத்தை ஒன்று கூட்டி எங்களுக்கெல்லாம் அறுசுவை உணவளித்து இந்த கண்டன் கார்கோடகன் வதை என்னும் மலையாள பகவதி மகத்துவம் என்ற ஒரு கந்த புராணத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய சிறப்புமிக்க இந்த புராண நாடகத்தை இங்கு நடத்த வாய்ப்பு தந்த படுவட்டம்மன் ஆலய உபயதாரர்கள், இரண்டாவது வார உபயதாரர்கள் அன்பு உள்ளங்களுக்கும் ஆலய தர்மகர்த்தா அன்பு உள்ள கொண்ட ஐயா அவர்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது இப்பேற்பட்ட சிறப்பு மிக்க நாடகங்கள் எத்தனையோ நாவசம் ஆடிடலாம், எத்தனையோ குடும்ப கதை ஆடிடலாம், எத்தனையோ சினிமா பாட்டு பாடிடலாம். இந்த சரித்திரமிக்க கதைகள் நாம் பெற்ற பிள்ளைகளும் கற்றுக்கொள்ள வேண்டும். முருகர்னா யாரு? நாம் வணங்கக்கூடிய அம்மன் என்றால் யாரு? தெய்வங்கள் இருப்பது உண்மை. தெய்வம் இல்லாத பொழுதும் போவாத பொழுதும் கிடையாது. நம்பினவருக்கு தெய்வம் சிலையாக இருக்கும். ஆகையால் இந்த அழகான நேரத்திலே ஆய கலைகள் அறுபத்தி நான்கு நாங்கள் நடத்தக்கூடியது இயல் இசை நாடகம். இந்த நாடகத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடியதுதான் மோடிக்கலை. இந்த மோடிக்கலையானது நாம் முன்னோர்கள் எதற்காக நம் கிராமத்திலே நடத்தினார்கள் தெரியுமா? தம் கிராமத்திலே கல்லடி பட்டாலும் படலாம், கிராம மக்களுக்கு கண்ணடியானது படக்கூடாது. அந்த கண்ணோ கண்ணடியானது தீர யாவல் பில்லி சூனியம் அகல வேண்டும் என்பதற்காகவும் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தீர வேண்டும் என்பதற்காக இப்பொழுதுதான் மருத்துவமனை அறிவியல் எல்லாம் வளர்ந்து போயிருக்கு. அப்பெல்லாம் தெய்வ நம்பிக்கை தான். தெய்வமே நேரடியாக நம்மோடு வந்து பேசும். இப்போ தெய்வத்தை நேரடியாக பேசினா கூட பஸ் வேற வந்துச்சு கிளம்பலான்ற நான்.
அழகான இப்பொழுது கந்தன் மலையாள மோடி காட்சி நடக்க இருக்கிறது. இந்த மோடி காட்சியை பார்ப்பதற்கு கோடி கோடி புண்ணியம். யாரும் தூங்காதீங்க. அதே போன்று இந்த கரு முட்டைலாம் விற்பாங்க. கரு உற்ற பெண்கள் யாராவது இந்த சபையில் அமர்ந்திருந்தால் இக்காட்சியினை பார்க்க வேண்டாம் என்று தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன். கரு முட்டைலாம் வைப்பாங்க. கரு உற்ற பெண்கள் யாராவது அமர்ந்திருந்தால் இக்காட்சியினை பார்க்கக்கூடாது என்று தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தங்கள் உயிரையும் பணைய வைத்து இந்த மாபெரும் மோடி காட்சியை செய்கின்றோம். யாரும் கை கட்டி அமராதீங்க. இது நேரம் வழி விட்டு உட்காருங்க. தூங்கி இருக்கிறவங்களை எழுப்புங்க. இந்த வேட வேடந்தாங்கல் கிராமத்திலே சிறப்புமிக்க இந்த நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம். நாம் கற்றது தீர நூல் நூல் இருக்கும் பாரு, நூல் இருக்கும் பாரு. அம்மா எழுப்புமா, எல்லாரும் எழுப்பு. வேற தூக்கத்தில் இருக்காதீங்கம்மா, தூக்கத்தில் யாரும் இருக்காதீங்க. அடியேன் அழகான வேடந்தாங்கல் கிராம.